அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி அன்று ஒரே நேர்கோட்டில் 6 கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. இந்த 6 கிரகங்களினால வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் விதியே மாறப்போகிறது. அந்த ஒரு மாற்றங்களானது இவர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதையில் இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல்வேறு முக்கியமான திருப்பங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஜூன் 3ஆம் தேதி அன்று ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரகங்களின் மூலமாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து எந்த மாதிரியான பலனை அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். முக்கிய கிரகங்களானது இடம் மாறப்போகிறது. இதனுடைய 2 கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரிஷபராசிக்கு மிகவும் சாதகமாக உள்ளன. ரிஷபராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஆகியவை நடக்கிறது. ராசியில் உள்ள 4 கிரகத்தினுடைய சேர்க்கை ரிஷபத்துக்கு யோகத்தை கொடுக்கும். 2024 ராகு கேது பயிற்சியில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. அதே போல் இந்த மாதத்தினுடைய இறுதி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர பயிற்சியானது நடக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரக பயிற்சிகளானது எப்படி காணப்படுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா மாற்றம் தரக்கூடிய புதன் பயிற்சியானது இந்த ஜூன் மாதம் புதன் 3 முறை வந்து பயிற்சி ஆகிறாரு. ஜூன் 1 முதல் 14 வரை ரிஷபராசியில், ஜூன் 15 முதல் 29 வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்று ஜூன் 30 கடக ராசியிலும் வந்து சஞ்சரிக்கிறார். வருமானத்தை பெருக்கும் சுக்கிரன் ஜூன் 12 வரை ஆட்சி பெற்று ரிஷபராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் 13 முதல் மிதுன ராசிக்கு வந்து செல்கிறார். இதனால வருமானங்களும் பெருகும். ஜூன் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்தில் வந்து இருந்து விடுபடுகிறார். அதேபோல் ஆளுமை திறமைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய சூரியன் பயிற்சியானது ஜூன் 15 முதல் சூரியன் மிதுன ராசியில் தனம் மற்றும் குடும்பஸ்தானத்தில் புதன் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரனுடன் வந்து இணைகிறார். லாபத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ராகு பயிற்சியானது ராகு மற்றும் கேது பயிற்சியில் ரிஷபராசிக்கு எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. ராகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். விரையும் விபரீத ராஜயோகங்கள் தரக்கூடிய செவ்வாயானது ஜூன் 1 முதல் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் ஆட்சி பெற்று செவ்வாயில் வந்து சஞ்சரிக்க இருக்கின்றன. அதே போல் ஜூன் மாதம் ரிஷபராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராசியில் லாபம் தரக்கூடிய இடங்களில் சாதகமாக சஞ்சரிக்கின்றன.
இந்த மாதத்தில் சில விஷயங்களில் மட்டும் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும். பெரும்பாலினுடைய கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருப்பதால் கடந்த மாதங்களில் எதிர்கொண்ட செலவுகள், நெருக்கடிகள் எல்லாமே உங்களுக்கு குறையலாம். பலவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கை திருப்தியாக மகிழ்ச்சியாக வந்து மாறும். குடும்பம், குழந்தைகளினுடைய வழியில இருந்த சிக்கல்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். செலவுகளும் உங்களுக்கு குறையும். சேமிக்கவும் நீங்கள் தொடங்கலாம். விபரீத ராஜயோகங்களும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். லாபங்களும் கிடைக்கும். அலுவலக ஊழியர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக வேலை செல்பவர்கள் கூடுதல் வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய உதவினால நல்ல ஒரு வாய்ப்பையும் நீங்கள் பெறலாம். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் குறிப்பிடத்தக்க லாபங்கள் வந்து இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வருமானங்களும் கிடைக்கும். அதே போல் மாதத்தினுடைய பிற்பகுதியில் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்களுடைய வேலையில் பெரிய லாபத்தையும் நீங்கள் பெறலாம். தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு இந்த மாதங்கள் முழுவதுமே சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ஆட்சியாக அமர்வது விரயஸ்தானத்தில் சில செலவுகளை உங்களுக்கு ஏற்படுத்துவது போலவே இருந்தாலும் விபரீத ராஜயோகங்கள் ஏற்படுகிறது. இதனால் எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜூன் மாத தொடக்கத்தில் கலவையான பலன்களே உங்களுக்கு கொடுக்கும். இந்த நேரத்தில் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்க கடினமாக வந்து உழைக்க வேண்டியும் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய வேலையில் கவனக்குறைவை வந்து தவிர்க்க வேண்டும். முதல் 2 வாரங்கள் திசை தெரியாமல் எங்கே செல்வது போலவும் சில சமயங்களில் வேகமாக முன்னேறுவதையும் நீங்கள் வந்து காண்பீர்கள். இந்த நிலை சில நாட்களில் வந்து மாறிவிடும். ஜூன் மாதத்தினுடைய முதல் பாதி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமாரான பலன்களையே வந்து கொடுக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சில தேவையற்ற இடத்திற்கு வந்து மாற்றப்படலாம் அல்லது கூடுதல் வேலை சுமையையும் நீங்கள் வந்து மேற்கொள்ள வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பும் இருக்கும். பண வரவுகளும் இருக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால எதிர்ப்புகளும் விலகும். தடைப்பட்ட காரியங்களை மீண்டும் வந்து செய்து முடிக்க தேவையான முயற்சிகளை வந்து மேற்கொள்வீர். மனதில் புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாகும். அதே போல் சுகாதிபதி சூரியனுடைய ராசியில் சஞ்சரிப்பதனால வசதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைகள் இருக்காது. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் ஆனது இப்பொழுது குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனைகளை நீங்கள் செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருந்த பிரச்சனைகளானது வந்து குறையும். அலுவலகங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகளினுடைய நலனில் அக்கறையை வந்து செலுத்துவீர்கள். புதிய நண்பர்களினுடைய சேர்க்கை, அவர்களால் உதவிகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். குடும்பாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் வந்து இருப்பதனால சுப விரய செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்களை வந்து செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை வந்து மேற்கொள்வீர்கள். உற்சாகங்களும் உண்டாகும்.
கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலுமே சாமர்த்தியமாக மற்றவரை முன்னிறுத்தி தான் வந்து தப்பித்து கொள்ள வேண்டியும் வரும். ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால நல்ல பலன்களை வந்து வரும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விருது கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க நேரிடும். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு உங்களுடைய வளர்ச்சியில் இருந்த முட்டுக்கட்டைகள் இப்பொழுது நீங்கும். பயணங்கள் செல்லவும் நேரலாம். பணவரவுகள் திருப்தியை ஏற்படுத்தும். கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். மேலிடத்தினுடைய கனிவான பார்வைகளானது உங்கள் மீது விழும். மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெறக்கூடிய எண்ணங்கள் வந்து நம்பிக்கையானது அதிகரிக்கும். அந்த கவலைகளும் நீங்கும். அடுத்ததாக ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து வேற்றுமைகளானது நீங்கும். அதே போல சகோதரர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பேசி பழகுவது மிகவும் நல்லது. உங்களுடைய பிள்ளைகளால் டென்ஷன்கள் ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கும். அதே போல் இந்த சமயங்களில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிக கவனத்தை வந்து நீங்கள் செலுத்த வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எடுத்த காரியத்தை வந்து எப்பொழுதுமே வந்து செய்து முடிப்பதில் தாமதங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால் மன விரக்திகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கவனங்கள் உங்களுக்கு தேவை. அப்படி இல்லையா மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை வந்து மறந்துடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதுவே பிரச்சனையாக முடிந்துடும். மாணவர்களுமே கல்வியில் வந்து வெற்றி பெற தடைகளை வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் எண்ணியதை எப்பாடுபட்டாவது வந்து செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதங்களில் உங்களுக்கு கோபங்கள் ஆகாது. கோபத்தை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அதே போல வீண் பகைகள் உங்களுக்கு உண்டாகலாம். எனவே கவனமாக செயல்படுவது நல்லது. அடுத்தவருடைய செயல்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டுவதாகவும் இருக்கலாம். அனுசரித்து செல்வது மிகவும் நன்மையை தரும். இந்த மாதத்தில் காரிய தடைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. மனதில் ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சாமர்த்தியமான பேச்சு கை கொடுக்கும். அதேபோல் பணவரவுகள் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா இழுத்து வந்த ஒரு வீண் பிரச்சனைகள் இப்பொழுது நீங்கும். மரியாதை அந்தஸ்தும் உயரும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும். கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரங்கள் விரிவாக்கங்கள் செய்ய முயற்சியும் மேற்கொள்வீர்கள். அதேபோல உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தடை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்துகளும் உண்டாகலாம். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலமாக சாதகமான பலன்களும் கிடைக்கும். காரிய தடைகளும் நீங்கும். மனதில் இருந்த சோர்வுகள் நீங்கி உற்சாகங்களும் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாகவே வரும். அதே போல நீங்கள் எதிர்பார்த்த சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை வந்து செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூடும். குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும்.
இந்த மாதத்தில் ரிஷபராசி நேயர்கள் வந்து இந்த பரிகாரங்களை வந்து மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமையில் நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு மொச்சை தீபங்களை வந்து ஏற்றி அர்ச்சனை செய்ய எதிர்பார்த்த பணவரவுகள் உங்களுக்கு இருக்கும். மன மகிழ்ச்சிகளும் ஏற்படும். அதேபோல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திங்கள், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 22, 23. அதிர்ஷ்ட தினங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா 15, 16. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.